ஒரு நாள் புத்தரின் அருகே ஒரு இளைஞன் வந்தான். அவன் மனதில் பெரும் குழப்பம். மக்கள் எதை சொல்கிறார்களோ அது உண்மையா? அவர்கள் உண்மையில் என்ன நினைக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவன் கேட்டான், கௌதமா, நான் சுற்றியுள்ளவர்களை புரிந்து கொள்ள முடியவில்லை. சிலர் சிரித்தாலும் அவர்கள் உள்ளுக்குள் வலியில் இருக்கிறார்கள். சிலர் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். மனித மனதை எப்படி வாசிப்பது? எப்படி புரிந்து கொள்வது? புத்தர் சிரித்தார். அவர் அருகிலிருந்த மரத்தின் கீழ் அமர்ந்து கொண்டு இளைஞனிடம் சொன்னார், மனதை படிக்க வேண்டுமென்றால் வார்த்தைகளை மட்டும் கேட்பது போதாது. மனிதன் பேசும் மொழி அவன் உள்ளத்தை மறைக்கலாம். ஆனால் உடல், முகம், கண்கள் அவை ஒருபோதும் பொய் சொல்லாது. அவர் முதலில் உடல் மொழியை எடுத்துக்காட்டினார். ஒருவர் கைகளை சேர்த்து அமர்ந்திருந்தால் அவர் பாதுகாப்பை தேடுகிறார். ஒருவர் அடிக்கடி பார்வையை தவிர்த்தால் அவர் எதையாவது மறைக்கிறார். ஒருவர் தாடையை இறுக்கிக் கொண்டால் கோபம் அடங்கி கிடக்கிறது. பிறகு முகப்பாவனை பற்றி எடுத்துக்காட்டினார். அருகே விளையாடிக் கொண்டிருந்த ஒரு சிறுவனை அழைத்து, உனக்கு இனிப்பு பிடிக்குமா என்று கேட்டார். சிறுவன் வாயால் இல்லை என்றான். ஆனால் அவன் கண்களில் ஒளி தெரிந்தது. புத்தர் சிரித்தார். இதுதான் மனதை படிப்பது. வார்த்தைகள் மறைக்கலாம், ஆனால் முகத்தில் வெளிப்படும் சிறு சின்னங்கள் உண்மையை வெளிப்படுத்திவிடும். அடுத்தது குரல். யாராவது குரலை உயர்த்துகிறார்கள் என்றால் அது வலிமை அல்ல, அது பயம். யாராவது மெதுவாக பேசுகிறார்கள் என்றால் அது கவனத்தோடு பேசுகிறார்கள் என்பதற்கான அடையாளம். புத்தர் ஒரு கிணற்றை செய்து சொன்னார். மனித மனம் கிணற்றின் நீர் போல. நீர் அலை கொண்டிருந்தால் மனதில் குழப்பம், நீர் அமைதியாக இருந்தால் மனதில் தெளிவு. முகமும் மனமும் இப்படித்தான். இளைஞனின் சோதனைக்காக புத்தர் அவனை ஒரு கிராமத்திற்கு அனுப்பினார். அங்கே ஒரு பெண் வெளிப்படையாக சிரித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் அவளின் கண்களில் துக்கம் தெரிந்தது. ஒரு முதியவர் அமைதியாக இருந்தார். ஆனால் அவரின் கண்களில் அமைதி, நிம்மதி வெளிப்பட்டது. இளைஞன் திரும்பி வந்து சொன்னான், இப்போது எனக்கு புரிகிறது. சிரிப்பு எப்போதும் சந்தோஷமல்ல, அமைதி எப்போதும் துக்கமல்ல. உண்மை சின்னங்களில்தான் தெரியும். புத்தர் சிரித்தார். மனதை படிக்க டெலிபதி தேவையில்லை. கவனிப்பு வேண்டும், பொறுமை வேண்டும், தீர்ப்பின்றி கேட்கது வேண்டும். அப்போது யாருடைய உள்ளத்தையும் உணர முடியும். மனதை படிக்கும் கலை கருணையுடனும் கவனத்துடனும் மட்டுமே கற்றுக்கொள்ளலாம்.